அம்மா ஐயா வாங்க வாங்க, நான் தான் உங்கள் போதகர் வந்திருக்கேன், வாங்க வாங்க, யாருக்கெல்லாம் ஏமாறணுமோ வாங்க, சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. மகேந்திரன் வசனம் அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி நாலு, அப்போஸ்தலர் ஏழு நாற்பத்தெட்டில் வேத வசனம் கிளியராக சொல்லுகிறது, உன்னதமானவர் கையினால் கட்டின கோவில்களில் வாசம் பண்ணுகிறதில்லை என்று வசனம் கூறுகிறது. ஆனால் இந்த கள்ளர் கூட்டங்கள் வந்து கோவில்களை வைத்து ஏழாவது நாள் ஆன உடனே சர்ச்சுக்கு வர வச்சு வர வச்சு துட்டு சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வசனத்தை வந்து மறுதளிக்காங்க. மட்டுமல்லாமல் இவர்கள் ஒவ்வொரு கோட்பாடையும் வைத்து விசுவாசிகளை வந்து வஞ்சிக்கிறார்கள். அதை குறித்து தெளிவான விளக்கத்தை மகேந்திரன் கொடுங்கள்.
ஒன்லி ஜீசஸ் அப்படின்னா இயேசுதான் பிதா, இயேசுதான் குமாரன், இயேசுதான் பரிசுத்தாவியானவர்.
ம். சரி
இது இது வந்து இயேசுவை குறித்த அறிவுல இது கரெக்டு.
சரி.
ஆனா இவன் அவர் அவர் இடிச்ச கட்டடத்தை கட்டிடுவான், ஆலயத்தை காணிக்கை வசூல் பண்ணி அவருக்கு விரோதமா போயிடுவான்.
ம். ஆமாம் ஆமாம்
இயேசு நிராகரிச்சிருவான், நியாயப்பிரமாணத்துக்குள்ளே திரும்ப கூட்டிட்டு போயிடுவான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இயேசு பேரை வச்சு நியாயப்பிரமாணத்துக்குள்ள கூட்டிட்டு போயிடுவான்.
ஆமாம் ஆமாம்.
இவன் ஜெகோவா விட்னஸ் யார் அப்படின்னா, இயேசு வந்து பிதா கிடையாது, பிதா வந்து ஜெகோவா, இயேசு வந்து குமாரன், பரிசுத்தாவி வந்து சக்தி.
ம் ம் ம். சரி.
இயேசு பிதா கிடையாது, இயேசு குமா இயேசு வந்து குமாரன் தான், பரிசுத்தாவியானவர் வேற. இவனும் கோயில் க ராஜ்ய மன்றம்னு கோயில் மாதிரி கட்டிடுவான், காணிக்கை வசூல் பண்ணிடுவான். இது ரெண்டையும் சேர்த்தவன் தான் ட்ரினிட்டி.
ம்
அவன் என்ன சொல்றான்னா, இயேசு தான், இயேசு பிதா தான், இயேசு குமாரன் தான், இயேசு பரிசுத்தாவியானவர் தான்.
ம்
ஆனா இயேசு பிதா கிடையாது, இயேசு குமாரன் கிடையாது, என்ன இயேசு பரிசுத்தாவியானவர் கிடையாது.
ம் ம்.
அவன் என்ன சொல்ல வரான்னா, இயேசு பிதா குமாரன் பரிசுத்தாவி இயேசு தான் எல்லாம் சொல்லும் போது அவன் ஒன்லி ஜீசஸா இருப்பான்.
ஆமாம்
இயேசு பிதா கிடையாது, இயேசு குமாரன் கிடையாது, இயேசு பரிசுத்தாவியானவர் கிடையாதுன்னு சொல்லும் போது அவன் ஜெகோவா விட்னஸா இருப்பான்.
ஆமாம் ஆமாம்.
இவன் ரெண்டு குப்பையும் சேர்ந்து வச்சிருக்கவன் தான் ட்ரினிட்டி.
ஒரு பெரிய குப்பை. அவனை இவன் தான் எல்லாத்துலேயும் தலைவன்.
ஆமா தலைவன். ஆனா உண்மையில என்னன்னா, இவன்ட்டு இருந்து பிரிச்சு வாங்கிட்டு வந்தவன் தான் இவனுங்க.
ஆமாம்
இவனை வச்சு அவன் பாவா, அவனை வச்சுதான் இவனுங்க பாவானுங்க.
ஆமாம் ஆமாம்
இப்ப கண்டுபிடிக்கும் போது இப்படிதான் கண்டுபிடிச்சுக்கணும், பெரிய குப்பை யாரு அப்படின்னு அவன் கண்டு அவனை வச்சுக்கிட வேண்டியதான். இது ஒரு குப்பை, இது ஒரு குப்பை, இந்த ரெண்டு குப்பையும் சேர்த்து பெரிய குப்பை மேடு எது அப்படின்னா ட்ரினிட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ட்ரினிட்டி தான்.
இப்ப சாலமன், திருப்பூர் சாலமன் என்ன பேசிட்டு இருக்காருன்னா இதைத்தான் பேசிட்டு இருக்காரு, பெரிய குப்பையை பேசிட்டு இருக்காரு.
ம். ஆமாம் ஆமாம். ஓ, இல்லை ஒருத்தனும் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியாது இதை பேசிகிட்டு இருந்தானா.
ஆமா, ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது, நீ பேசிக்கலாம்.
ஏன்னா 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 திருப்பி இல்லை ஏன்னா திருப்பூர் சாலமோன் என்ன பண்ணிட்டு இருக்காரு, நல்லா பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காரு.
ம் ம்
அதனை அங்கே இங்கேன்னு கோயிலை கட்டுறது, இங்கே இப்போ திருப்பூரில் கோயிலை கட்டுறது, கன்னியாகுமரியில் கோயிலை கட்டுறது வச்சு ஒவ்வொரு விசுவாசிகளையும் அடிமையாக கொத்தடிமை மாதிரி வச்சுக்கிட்டு அப்படியே காணிக்க இதில் வந்து வந்துட்டு இருக்கு.
ம் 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 இவன் அதாவது இவன் ரெண்டு பேரு ரெண்டு ஜனங்களையும் சேர்த்து வச்சு காணிக்க வாங்குறது.
ஆ.
இவன் கோயில் கட்டி இவன் தனியா காணிக்க வசூல் பண்ணிட்டான், இவன் தனியா காணிக்க வசூல் பண்ணுவான்.
ஆமாம் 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 ஆமாம்.
இவன் ஜெகோ ட்ரினிட்டி யார் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே விடாம பிடிச்சி வச்சு காணிக்க வசூல் பண்றது, பெரிய அமௌண்ட்டா பாக்குறது.
ஆ அதான் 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 திருப்பூர் எல்லாரோடையும் பெரிய கன்னிங்க வந்து திருப்பூர் சாலமோன் தான்.
அதாவது மோகன் சிலாசர் பால்தனன் இவங்களோடலாம் பெரிய கன்னிங்கனாலும் திருப்பூர் சாலமோன் தான். ஏன்னா திருப்பூர் சாலமோன் என்ன பண்றாரு, அவனெல்லாம் தவறானவன் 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 காமிச்சு இவன் ஏமாத்துறான் பாத்தியா அவனை. இவங்க அவனும் அவனோட எவ்வளவு பெரிய மோசமானவனா இருப்ப இருக்க முடியும். இதை இதை முதல்ல விசுவாசிகள் வந்து புரிஞ்சுக்கிடணும். அதனால மனுஷன் முன்னாடியும் போதங்க முன்னாடியும் ஓடுறதை விட்டுட்டு ஒவ்வொருத்தன் பைபிள் எடுத்து கிறிஸ்துவோட பரிசுத்தாக நடந்து படிச்சு அவன் வாழும்போது கடவுளை அவனை நடத்த போறாரு. திருப்பூர் சாலமோனா நடத்த முடியும்? எவன் மனுஷன் நடத்த முடியுமா? ஒவ்வொருத்தன் படி மனுஷன் முன்னாடி ஓடிட வேண்டியது, போதகன்னா போதகன் முன்னாடியே போக வேண்டியது, ஊழியக்காரன் ஊழியக்காரன் முன்னாடி அவன் வச்சு நல்லா அவன் வச்சு இவங்க இவங்களை வச்சு அவன் அவன் நல்லா வாழ்ந்துருவான். இதான் நடந்துட்டு இருக்கு.